இல்லை, என்ன அது? அதை போய் கொடுத்த வேணா நான் பையனை அனுப்பிச்சி விட்றேன், ஸ்டாஃபை அவர்கிட்ட கொடுத்து விட்டுறீங்களா?
சார் ஆக்சுவலி இது என்னென்னா, நீங்கள் இயர்லி ஒன்ஸ் வெக்கேஷன்லாம் போவீங்கள்ல,
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா எங்கள் ரெசார்ட்டில் ஒரு two night three days four மெம்பர்ஸோட free stay எடுத்துக்க முடியும்.
அதான் வவுச்சர் தானே மேடம்? வவுச்சர் கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாம் சார், வவுச்சர்.
ஆ, வவுச்சர் கொடுத்து விடுங்க, என் ஸ்டாஃபை அனுப்புகிறேன் நான்.
கணவன் மனைவியே வந்து கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் சார்.
எதனால்?
சார் இது சிங்கிள் என்ட்ரி இல்லை, ஏன்னா இப்போ நம்ம நிறையா சிங்கிள்ஸ்க்கெல்லாம் இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு தான் இருந்தோம். பட் அது என்ன ஆகுதுன்னா மிஸ்யூஸ் ஆகுது சார்.
இல்லை இல்லை, சிங்கிள் என்ட்ரி வேணாம் மேடம். நான் டூர் போகும்போது கணவன் மனைவியாக போய்க்கிறேன். இந்த வவுச்சரை கொடுக்கறதுக்கு எதுக்கு எங்களை வர சொல்கிறீங்க?
சார் அப்படி வரீங்க அப்படின்னா ரெசார்ட் பற்றின டீட்டெயிலாம் இருக்கும். இப்போ போக போகிற ஃபேமிலிஸ் தான் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சிங்கிளை இன்வைட் பண்ணி கொடுக்குறது இல்லை சார்.
எனக்கு எனக்கு எல்லா ரிசார்ட்டை பற்றியும் தெரியும். நான் கிளப் மகேந்திராலையும் மெம்பரு, எல்லா மெம்பர் எல்லா மெம்பர்ஷிப்பும் வச்சுருக்கேன்.
ஓ
ரிசார்ட்டை பற்றிலாம் எனக்கு தெரியும். நீங்கள் சொல்லித் தர வேணாம்.
ஓ
நீங்கள் வவுச்சர் கொடுத்தா போதும்.
ம் சார் அதுதான் சார், அப்படி கொடுக்குறதா இருந்தாலுமே நம்ம ரெசார்ட் பற்றி நம்ம மெம்பர்ஷிப் பற்றிலாம் இருக்கும்ல சார்.
நீங்கள் ரெசார்ட் ஓனா நீங்கள் ரிசார்ட்டு நீங்கள் ஓனாக வச்சுருக்கீங்களா?
கண்டிப்பாக நீங்கள் கிளப் மஹிந்திராவில். ஆ சார் நம்ம வந்து ஆர்சிஏ டைப் சார். நீங்கள் என்ன ரெசார்ட் கேட்குறீங்களோ அந்த ரெசார்ட்டில் நம்ம பண்ணி தருவோம்.
இல்லைம்மா, நீங்கள் எதுக்காக எங்களுக்கு தரீங்கன்றேன்.
லைக் இப்போ நீங்கள்
எதுக்காக நீங்கள் எங்களுக்கு எங்களை கூப்பிட்டு எதுக்காக கொடுக்குறீங்க?
இப்போது ஒரு நிமிஷம் சார். இப்போ நீங்கள் லைக் வந்து கிளப் மஹிந்திராவோட மெம்பர்ஷிப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஓகேங்களா?
ஆமாம்,
பட் அவங்களோட மெம்பர்ஷிப்பில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராப்பர்ட்டியில் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும், கரெக்ட்டுங்களா? வேறு எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி கேட்டாலும் அவங்களால பண்ணித்தர முடியாது. பட் நம்ம அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் நம்மக்கிட்ட மெம்பர் ஆகுறீங்க அப்படின்னா நம்ம ப்ராப்பர்ட்டி இல்லாமல் வெளியில் நீங்கள் வேறு எந்த ப்ராப்பர்ட்டி, லைக் இப்போ நீங்கள் கிளப் மஹிந்திரா ப்ராப்பர்ட்டி கேட்குறீங்க, ஒரு ரெசார்ட் கேட்குறீங்கனாலுமே ஸ்டே பண்ணலாம்.
உங்ககிட்ட மெம்பர் ஆகணும்னா எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்?
ஸோ உங்களுக்கு சார் சார் அது உங்களுக்கு பர் டே ஆஃபர் பொறுத்து இருக்குது சார். ஃபிக்ஸடாக இந்த மேம் இதுதான் இல்லை, நீங்கள் கேட்குற ரெசார்ட் பொறுத்து, நீங்கள் கேட்குற ஹோட்டல் சூஸ் பண்ணுறத பொறுத்து இருக்குது. நமக்கு four star, two star, three ஸ்டார்ஸ்னு availability இருக்குது. ஸோ அது நீங்கள் சூஸ் பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது.
நீங்கள் ஆன்லைனில் நாங்கள் இப்போ இப்போ இதெல்லாம் இருக்குது இல்லையா, ஆன்லைனில் சூஸ் பண்ணிக்கிறோம் இல்லையா, அது அதை மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமாம் சார், அந்த மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்குறீங்களா?
ஆ, இல்லை, நீங்கள் என்ன பர்பஸ் மேடம் எனக்கு புரியல.
மெம்பர்ஷிப்க்கு வந்து
நீங்கள் உங்கள் பர்பஸ் என்ன? அதாவது நீங்கள் வந்து எனக்கு வாங்க சார் கார் வாங்கிட்டீங்க இனோவா, உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ஒர்த்து உள்ள டொமஸ்டிக் டூர் வவுச்சர் கொடுக்குறேன்றீங்க.
ம் ம் ம்
அதுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வரணுன்றீங்க. நீங்கள் எதுக்காக கொடுக்குறீங்க?
ம்
வந்த உடனே என்னை பிரெயின் வாஷ் பண்ணிக்கின்னு இதில் மெம்பர் ஆகுங்க அதில் மெம்பர் ஆகுங்கன்னு சொல்கிறதுக்கா?
சார் நீங்கள் நான் இப்போ நான் வந்து எங்களோட வெப்சைட் கூடமே சொல்கிறேன், நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் எங்கள்கிட்ட வந்தோடனே மெம்பர்ஷிப் எடுத்தால் தான் இதெல்லாம் யூஸ் யூஸ் பண்ணிக்க முடியும்லாம் இல்லை.
ஆ,
மெம்பர்ஷிப்புன்றது மெயினாக அதுக்கு தான் இன்வைட் பண்ணுறோம்.
அதுதான் மேடம், மெம்பர்ஷிப் எடுத்தால் யூஸ் பண்ண முடியும்.
ஆக்சுவலி நம்ம ரெசார்ட் எங்கே இருக்குது,
அப்படி இல்லைல்ல நான் என் ஸ்டாஃபை நாளைக்கு அனுப்புகிறேன், கொடுத்து விட்றீங்களா அந்த இருபத்தஞ்சாயிரம் வவுச்சரை?
இப்போ யார் யூஸ் பண்ண நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இப்போ அதை கலெக்ட் பண்ணி
அதில் என்ன மேடம் டீட்டெயில்? வவுச்சர் வவுச்சரில் என்ன டீட்டெயில் இருக்குது?
எந்தெந்த ரெசார்ட் ஸ்டே பண்ண முடியும், வவுச்சர் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், எத்தனை பேர் வரைக்கும் போய்க்கலாம்?
அது நான் பார்த்துக்கிறேன் மேடம், அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அது என்னன்றதை நான் பார்த்துக்கிறேன். என்ன வவுச்சர், அது வவுச்சர் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒர்த்துன்றீங்க, அப்புறம் என்னென்ன ரிசார்ட்டுன்றீங்க. இந்த நம்பர் நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்க? என்னுடைய நம்பரை, என் நம்பர் எங்கேருந்து எடுத்தீங்க?
இல்லை, ஒரு நிமிஷம் சார். இப்போது லைக் வந்து இப்போ ஒரு
இரு இருங்க மேடம், மேடம் என் நம்பர் எங்கேருந்து எடுத்தீங்க? நான் இனோவா கார் வாங்கினா வாங்கின ரெண்டாவது நாள் என் லைனில் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா வவுச்சர் விழுந்திருக்கு, என் ஆஃபீஸ் வாங்க, ஒய்ஃபோட வாங்க.
ஆ சார் ஆக்சுவலி
இந்த நம்பர் இந்த மாதிரி வேறு ஒர்க்லாம் ஏன் பண்ணுறீங்க?
ஒரு நிமிஷம் இருங்களேன். இப்போ தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாஷ் ஹாலிடேஸ்லேருந்து காலே வருது. இதுக்கு முன்னாடி கால் பண்ணது வேறு ஒரு ஹாலிடேஸ். நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒர்த் உள்ள வவுச்சர்லாம் நான் உங்ககிட்ட மென்ஷனே பண்ணவே இல்லை. இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்கேன், அந்த மாதிரி வேர்டே நான் உங்ககிட்ட யூஸ் பண்ணல. இதுக்கு முன்னாடி பேசின ஹாலிடேஸ் உங்ககிட்ட அப்படி பேசியிருக்காங்க.
இப்போ நான் இவ்வளோ நேரமாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வவுச்சர் கொடுத்து விட்றீங்களா, என் ஸ்டாஃப் அனுப்பட்டுமான்னு கேட்கும்போது கம்முன்னு இருந்தீங்க. என்னன்னு கேட்க வேண்டியதானே? என்ன sir twenty five thousand worth, நான் அது மாதிரி பேசவே இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் கம்முன்னு இருந்தீங்க
உங்களை வேறு ஒரு ஹாலிடேஸில் கூப்பிட்ருக்காங்க சார்.
மேடம்? இந்த நம்பர் எங்கேருந்து எடுக்கிறீங்க நீங்கள்? இந்த மாதிரிலாம் டிஸ்டர்ப் ஏன் பண்ணுறீங்க? யாராவது வந்து உட்காந்து உங்ககிட்ட உட்காந்தா பிரெயின் வாஷ் பண்ணிட்டு ஐம்பதாயிரம் கட்டுங்க, ஒரு லட்சம் கட்டுங்கன்றதுக்கா? ஆ அப்படின்னு என்னது?
அப்படிலாம் இல்லை சார். அப்போது
ஏன் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? எங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு கிளப்பில் சேர்ந்துக்க தெரியாதா? நம்பர் கொடுக்குற முதல்ல நான் இப்போ இனோவா ஷோரூம் இனோவா ஷோரூமில் பிடிச்சி இப்போ சத்தம் போட போகிறேன், மெயில் வைக்க போகிறேன்.
நீங்களும் இவ்வளோ நேரம் டவுட் கேட்டு தானே சார் இருந்தீங்க.
யாரை கேட்டு நம்பர் வெளில போகுது? ஆ
நம்ம இப்போ தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கால் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி கால் பண்ண ஹாலிடேஸ்லேருந்து உங்களுக்கு அப்படி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க.
எல்லாம் ஒன்று தான்மா, நீங்களும் ஒன்று தான், அவங்களும் ஒன்று தான். எப்படி நம்பர் எங்கேருந்து எடுத்து எங்கேருந்து பண்ணுறீங்க?
இல்லை இல்லை, அது வேறு ஹாலிடேஸ், நம்ம வேறு ஹாலிடேஸ்.
தாம்பரத்துக்கு வான்னு கூப்பிட்றீங்க, எப்படி கூப்பிட்றீங்க? தாம்பரத்துக்கு வாங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வாங்கன்ட்டு.
அதுதான் சார், நீங்கள் வந்து வேறு ஒரு ஹாலிடேஸில் பேசிட்டு நம்ம ஹாலிடேஸ்னு நினச்சி பேசுகிறீங்க, சரிங்களா? உங்கள் ஹோட்டலில் இன்வைட் பண்ணி உங்களை கூப்பிட்ருந்தாங்களா?
ஆ மக்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நம்பர் இதை மாதிரிலாம் எடுத்துட்டு தேவையில்லாமல் மக்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இந்த மாதிரிலாம் எவ்வளோ ஃப்ராடுத்தனமான கால்ஸ் வருது. இப்போ இருபத்தஞ்சாயிரம் வவுச்சர் கொடுக்குறேன்னு வாங்கன்னு கூட்டிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு தேவையில்லாதது என்னுடைய இடத்த வாங்குங்க, எங்ககிட்ட கிளப் மேக்கில் சேருங்க, எங்கள் இதில் அதில் சேருங்கன்ட்டு எங்கள் டயத்தை ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க? இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தானாக வர போகிறோம்.
கிளப் மஹிந்திராவில் எப்படி சார் மெம்பரா நீங்கள்?
ஏம்மா உனக்கு அதெல்லாம் சொல்லணும்?
ஹலோ.
நான் நான் எப்படி மெம்பர் ஆனேன், நான் என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன் எல்லாம் சொல்லணுமா உட்காந்து?
இல்லை சார், தெரிஞ்சுப்பேன்ல சார்.
ஆ
நீங்கள் சொன்னீங்கல்ல சார், அதனால கேட்குறேன். கிளப் மஹிந்திராவில் எப்படி மெம்பரா?
எதுக்குமா உனக்கு தெரியணும்? முதல்ல எதுக்குமா ஃபோன் பண்ணுறேன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நான் தான் சொல்லிட்டேனே சார், இது வந்து ஒரு ப்ரொமோஷன் பர்பஸ்க்காக இன்வைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
பண்ணாதீங்கன்னு சொல்லின்னு இருக்கல. நம்பர் எங்கேருந்து கிடச்சிது அதை சொல்லுங்கள். நம்பர் எங்கேருந்து கிடச்சிது அதை சொல்லுங்கள் முதல்ல.
உங்களுக்கு வேண்டான்னா வேண்டான்னு சொல்லிடுங்க. நீங்கள் கேட்ட இவ்வளோ கேள்விக்கும் நான் இவ்வளோ.
ஏம்பா நம்பர் எங்கேருந்துமா நம்பர் எங்கேருந்துமா கிடச்சி? ஆ பிரவீன் வணக்கம்,
சொல்லுங்கண்ணா.
எப்படி இருக்க? புது கார் எப்படி போயிட்டு இருக்கு? எம்ஜி
எம்ஜி கார் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
வெரி குட், ஓட்டிகிட்டே இருக்கேன் எப்போ
எனக்கு தான் எம்ஜி ரீசேல் இல்லாமல் ஒன்று சேல்ஸ் பண்ணி வேஸ்ட்டாக போச்சு.
ஆ
அதுதான் இந்த இனோவா எடுத்தேன்.
ஆ
இனோவா எடுத்தோடனே எவனோ ஒருத்தன் தாம்பரத்துலேருந்து ஒரு முதல்ல ஒரு ஆள் பேசினான், சார் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வவுச்சரு அ வந்திருக்கு.
ஆ ஆ ஆ
நீங்கள் வந்து டொமஸ்டிக் டூர் போகலாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஃபேமிலியாக, ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னா.
ம் ம் ம்
என்னடா அவன் சீட்டிங் சொல்லிட்டு விட்டேன். மறுபடியும் இன்றைக்கி வேறு ஒரு ஃபோன், ஒரு லேடி அதே மேட்ரு சொல்கிறேன்.
அதெல்லாம் என்டர்டெயினே பண்ண ஆ அதெல்லாம் என்டர்டெயின் பண்ணாதீங்க.
ஆ
எனக்கு வந்து இதே இன்னோவா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கார் வாங்குகிறேன் கார் வாங்குகிறேன் ஒரு வித்தின் ஒன் வீக் இதே மாதிரி ஒரு கால் வருது.
ம் ம் ஆ
ஆல்டர்னேட் நம்பர் வந்து ஒய்ஃப் நம்பர் இருந்தது.
ஆ
அந்த இதே தான் உங்களுக்கு இது இருக்குது, அது இருக்குது, ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஃப்ரீ இது ஸ்டே, ரெண்டு நாள் மூணு நாள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஸ்டே, அது இதுன்னு பயங்கர ஆசை வார்த்தைகள் தான்.
ஆ ஆ
அதுவும் லெராயில் மெரிடியனில்
ஆ
வர சொல்லி ஏதோ மற்ற இடம்னா கூட நம்ம ஏதோ லெராயில் மெரிடியனில் எல்லோரும் பண்ண முடியாது, நம்மளும் போயிட்டோம்.
ஆ
அது ரொம்ப பிடிச்சி போய்
ஆ
கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கான ஹாலிடே பேக்கேஜுன்னு விற்றுட்டானுங்க ஒன்றே கால் லட்ச ரூபாய்க்கு.
ஆ ஆ
அங்கேயே கார்டை தேய்ச்சி பணத்தை வாங்கிட்டானுங்க. அந்த இருபத்தஞ்சாயிரரூவா கூப்பனும் தரல, அந்த ஹாலிடே அஞ்சு நாளும் வரல.
ஆ
கடைசியில் பார்த்தா அது இந்த ஏதோ டெல்லி நார்த் இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு கம்பெனியே இல்லை.
ஆ
எப்போ கேட்டாலும் எவனுமே பதில் சொல்கிறது இல்லை.
ஆ
அதாச்சும் டூ ரெண்டு ரெண்டு வரும் ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, பணம் அவுட்டு.
ஐயோ, ரொம்ப சீட்டிங் இருக்கு இல்லை இதில்.
இது வந்து ஒரு பயங்கர
அதான் இந்த அந்த கார் கம்பெனிக்காரன்லாம் டீலர்லாம் எப்படி தான் நம்ம நம்பர் கொடுக்குறானே தெரியல. பர்ச்சேஸ் பண்ணால் எப்படி நம்பர் போகுது?
ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி நிறைய டிஸ்டர்ப் ஆகுது.
மறுபடியும் எம்ஜி கார் வாங்கினோன்னே அதே மாதிரி எனக்கு ஃபோன் வந்தது
இப்பயா ரீசெண்டாவா?
இப்போ.
ஆ ஆ
ஆமாம். அப்போ நான் உடனே கார் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணிட்டேன். ஏற்கனவே இந்த பிரச்சனை இல்லை, நான் வந்து கார்ஸ் ஆயிடுச்சு தான் போது தெளிவாக புது காரு எப்போ வாங்கினேன் என்ன காரு எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக சொல்கிறான்,
ஆ ஆ ஆ
கேஸ் போட்டுருவான் உங்கள் மேலே அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டேன்.
ஆ ஆ
அப்புறமா அலறி அடிச்சு அந்த மேனேஜர்லாம் ஃபோன் பண்ணானுங்க.
ஆ
இல்லை சார் அது இதுன்னா.
ஆ
ஆனால் நான் சத்தம் போட்ட அப்புறமா அந்த கால் திருப்பி வரல.
ஆ ஆ
பட் இது வந்து ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்கேம் தான்.
ஆ ரொம்ப டேஞ்சர் தான் அது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் போல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது கர்மா ரிசார்ட்டுன்னு ஒன்று இருந்தது. அவன் அந்த மாதிரி தான் கிளப் மகேந்திராவில் மெம்பர்னோடனே கர்மா ரிசார்ட் வந்து கிளப் மகேந்திரா சிஸ்டர் கன்சர்ன் சொல்லிட்டு வந்து மூன்றரை லட்சம் என்னத்தையும் வாங்கி ஏமாற்றிட்டான்.
ஆ ம்
கடைசியில் அவனும் ஆளே காணும் பார்த்தா நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. நான் கூட சிஎஸ்ஆர்லாம் போட்டேன்.
ம்
நிறைய இது மாதிரி வருதுப்பா. ரொம்ப டேஞ்சர் தான் போல இருக்குது.
ஆமாம் ஆமாம். இது வந்து நம்மளோட ஐடென்டிட்டி டெஸ்ட்டு.
பார்த்து தான் போகணும்.
நம்ம பேர், ஃபோன் நம்பர்.
ம்
இது நம்ம ஒரு கார் வாங்கணும்னா அவங்ககிட்ட PAN card, Aadhaar card, address proof எல்லாமே கொடுக்குறோம்.
ம் ஆனால் இதுக்கெல்லாம் கார் டீலர் தான்ப்பா சொல்லணும். அவனுங்க எப்படி இது மாதிரி லீக் அவுட் பண்ணுறானுங்க? நம்பி தானே கொடுக்குறோம் எல்லாத்தையும்.
ஆமாம், வித்துடுறானுங்க டேட்டாவை.
ஆ ரொம்ப அநியாயம் பண்ணுறானுங்கப்பா. ச்சே.
பாருங்கள், எதாவது இன்சூரன்ஸ் இருக்கீங்களா?
சரி, நல் நல்ல வேளை நான் வேணான்ட்டேன். நான் ஏமாறல. எனக்கு இதெல்லாம் இனிமேல் இந்த ரிசார்ட் ரிசார்ட்னாலே நமக்கு வேணாண்டாப்பான்னு ஆயிடுச்சு.
கேர்ஃபுல் கேர்ஃபுல்.
ம் ஓகே பிரவீன்.
ஒரே ஒரே கார்டில் போயிடுச்சு one point two five lakh.
ஆ
அது ஆச்சு மூணு மூணு வருஷம் ஆக போகுது.
போச்சுல்ல, அதை திருப்பி வாங்கவே முடியல.
எங்கே இருக்கேன்னா தெரியல, ஹிந்தியில் தான் பேசுவாங்க. நான் ஃபோன் பண்ணிங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான்.
ஓ ஓ ஓகே ஓகே. ரொம்ப அநியாயம்பா. நல்ல வேளை நான் எனக்கு இதெல்லாம் ஏற்கனவே நான் ஏதோ நியூஸ் பேப்பரில் படிச்சிருக்கேன்.
கேர்ஃபுல்லாக இருங்க.
இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வான்னு கூப்பிட்டாலே அவன் ஏதோ சீட் பண்ண போகிறான்னு அர்த்தம்.
ம்
நான் ஃபஸ்ட்லேருந்தே அவாய்ட் பண்ணிட்டேன் நான், எப்போ வேணாண்டாப்பான்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கேர்ஃபுல்லாக இருங்கண்ணா.
ம் ஓகே பிரவீன்.